Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மா மார்கழி பஜனை வந்து அதாவது வீதி உலா வர காட்சி வந்து போட்டுருக்கேன் நான். பார்ட் ஒன் பார்ட் டூ போட்டேன். பார்ட் த்ரீ வந்து இப்போ தான் வந்து ரெடியாகி போட்டிருக்கேன். அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் எல்லாருமா பாடினது, ப்ளஸ் தீபாரதனை எல்லாருமா ஆளுக்கு ஒரு பாட்டு பாடுறது எல்லாமே வந்து சேர்ந்து வந்து போட்டிருக்கு. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேறு நான் டூர் போன விலாக் வந்து எடுத்து போடுவேன். அதுக்கப்புறமா நம்ம கிச்சனோடலாம் ஆரம்பிக்கலான் இருக்குது. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். லாஸ்ட் அதாவது கோவிலோடதில் கோவிலில் பண்ணது எல்லாமே ஃபுல்லாக வந்து எடுத்திருக்கு. இது கொஞ்சம் லாங்காக தான் வந்து போகும். இது நம்மளோட மார்கழி பஜனை இதெல்லாம் வந்து நம்ம முடியாது. அடுத்து நம்ம வேறு என்ன ஒன்றுனா ரெசிபிஸ்லாம் வந்து பார்ப்போம். அடுத்து ஒரு ட்ராவல் விலாக் கூட பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குது லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.
தொலையாத நிதியம் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அருள்துயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அலையாழி அருள்துயிலும் வாழ்வே. அமுதீசரொரு சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அமுதீசரொரு பாகமகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே.
வெங்கடாச்சல நிலையம் வைகுந்தபுரவாசம். வெங்கடாச்சல நிலையம் வைகுந்தபுரவாசம்.
நிலையம் வைகுண்டபுரவாசம்.
சரி, என்ன தவம் என்ன தவம் செய்தனை?
கிரதர சின்மய ரூபம் வெங்கடாச்சல நிலையம் வைகுந்த புரவாசம். அம்புஜோத்பவ வினுதாரத கான விலோலம் தும்புரு நாரத கான விலோலம்.
வெங்கடாச்சல நிலையம் வைகுண்டபுரவாசம். மகர குண்டல தாமம் மகன கோபாலம் மகர குண்டல தாமம் மகன கோபாலம் பக்தகோஷகசி புரந்தர விட்டலம் கசி புரந்தர விட்டலம் வெங்கடாச்சல நிலையம் வைகுண்டபுரவா.
சுந்தர காண்டம் என்று பெயர் சொல்லுவார். சுகம் தரும் சொர்க்கம் என்று கருத்தில் கொள்வார். சுகம் தரும் சொர்க்கம் என்று கருத்தில் கொள்வார். கண்டேன் சீதை என கவுந்தனிடம் சொன்ன.
படைத்தவனை கையிலேந்தி சீராட்டி பாலூட்டி தாலாட்ட என்ன
கெஞ்ச வைத்தார் தாயே உரலில் கட்டி வாய் பொத்தி கெஞ்ச வைத்தாய் தாயே என்ன தவம் செய்தனை யசோதா. எங்கும் நீரை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை யசோதா யசோதா.
புனித மாதே.
ஆத்மா மழையென பொழிவாய், பூத்த மலர் போல புன்னகை புரிவாய். பூரண சக்தியே மழையென பொழிவாய். ஆத்மா ஆனந்த நயனா அச்சுதா கேசவ ஹரி நாராயண ஆத்மா ராமா ஆனந்த நயன மறுபட செய்த ஆத்மா ராமா ஆனந்த நயனா அச்சுதா கேசவ ஹரி நாராயண ஆத்மா ராமா ஆனந்த நயனா.
ஓம்
பூஜ்யம் சர்வரக்ஷாஹரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். சுவாமியே சரணமையப்பா. விப்ரபூஜ்யம் விஸ்வவந்தியம் விஷ்ணு சம்போ பிரியம் சுதம் க்ஷிப்ரப்ரசாதநிரதம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். சுவாமியே சரணமையப்பா. மத்தமாதங்ககமனம் காருண்யாமிருதபூரிதம் சர்வவிக்னஹரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். சுவாமியே சரணமையப்பா. அஸ்மத்குலேஸ்வரம் தேவம் அஸ்மத்சத்ருவிநாசனம் அஸ்மதிஷ்டப்பிரதாதாரம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். சுவாமியே சரணமையப்பா. பாண்ட்யேச வம்சதிலகம் கேரளே கேளி விக்கிரகம் ஆர்த்தத்ராணவரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். சுவாமியே சர்வைவகம் சுவாமியே சரணமையப்பா. சிவவீர்யசமுद्भூதம் ஸ்ரீனிவாசசனோद्भவம் ஸ்ரீகிராதானுஜம் வந்தே சாஸ்தாரம் குலதெய்வதம். சுவாமியே சரணமையப்பா. யஸ்ய தன்வந்தரிர்மாதா பிதா தேவோ மகேஸ்வரா தம் சாஸ்தானமஹம் வந்தே மகாரோகநிவாரணம். சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீபூதநாத சதானந்த சர்வபூததயாபர ரக்ஷ ரக்ஷ மகாபாஹோ சாஸ்திரே துப்யம் நமோ நமः. சுவாமியே சரணமையப்பா. ஆஸ்யாம கோமல விஷால தனுர்விசித்திரம் வாசோ வசான வருணோத்பலதாமஹஸ்தம் துங்கரத்னமகுடம் குடிலாக்ரகேசம் சாஸ்தாரம் இஷ்டவரதம் சரணம் சரணம் பிரபத்யே. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சுவாமியே.
குருவெனவே வந்தோம் இருவினை நீக்கி யமனை வெல்லும் திருவடியை காண வந்தோம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. அபிஷேகம் சாமிக்கே, கற்பூர தீபம் சாமிக்கே. ஐயப்பன் மாலை கூறிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு சென்றிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலையணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து பார்த்த சாரதி மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவமிருந்து பார்த்த சாரதி மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவமிருந்து திருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒருமனதாகி அருமை நண்பராம் வாவரை தொழுது ஐயனை நண்பரை சென்றிடுவார்.
ராம நாராயணே ஓம் ராமாய வாசுதேவாய தன்வந்திரி அவதரஸ்தாய சர்வாம மகாபிராணாய சர்வேஸ்வராய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமோ நமः.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ
ஓம் ஓம் புத்தாய கோவிந்தாய ஸ்வாஹா. ஓம் புத்தாய மத்ய மங்கள பிரச்சோதயாய பிராணாய ஸ்வாஹா சமானாய ஸ்வாஹா சமானாய ஸ்வாஹா பிரம்மணே ஸ்வாஹா. அமிர்தா பிதா நமஸ்தே உத்தர போஜனம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சர்வம் சக்கர சனேஸ்வர ராகு நமோ நமः. தத்புருஷாய வித்மகே தத்புருஷாய தீமஹி தன்னோ விக்னேஸ்வர பிரச்சோதயாத். ஓம் ஓம் பிராணாய ஸ்வாஹா.
ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பை நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார், சங்கரகிரி ஏறிடுவார்.
தன்னோ துர்க்கை பிரச்சோதயாத். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமஸ்துதே.
நீலிமலை வேல்தனில் சிவபாலன் ஏறிடுவார். பாதபலம் என்றால் அவரும் பாதையை காட்டிடுவார், நல்ல பாதை காட்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்போ.
ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேஜாய பிரம்மணே ஸ்வாஹா.
தவசியாரின் கன்னிமார்களும் தவத்திலே போய் அடைந்திடுவார், சபரிமலை தனை நெருங்கிடுவார்.
சமர்ப்பயாமி. தத்புருஷாய வித்மகே சக்கரதுண்டாய தீமகி தன்னோ துர்கு பிரச்சோதயாத்.
பதினெட்டு படி மீது ஏறிடுவார், கதி என்று அவனை சரணடைவார்.
ஓம்
மதிமுகம் கண்டு மயங்கிடுவார், ஐயனை
பிரம்மணே ஸ்வாஹா. போஜனம் சுகம் பாஸ்கராய வித்மஹே மகாதீபாய தீமஹி தன்னோ ஆதித்ய பிரச்சோதயாத். பாஸ்கராய ஜனகராய தேவகிருபாய
பள்ளிப்பட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை
சுவாமியே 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 ஓம் பூதத்தீர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாட்படுத்தும் சர் அனுமத் சரணாத்பவே.
சரணமையப்பா. சரணமையப்பா. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத்.
போற்றிடுவோம் போற்றிடுவோம் புகழ் தரும் நாதனை போற்றிடுவோம் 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 புகழ் தரும் நாதனை போற்றிடுவோம். வெற்றிகள் வழங்கும் வித்தைகள் நாதன் ஆனந்தி நாதனை போற்றிடுவோம். வெற்றிகள் வழங்கும் வித்தைகள் நாதன் மாருதி நாதனை போற்றிடுவோம். வினை பயன் நீ போற்றிடுவோம் போற்றிடுவோம் புகழ் தரும் நாதனை போற்றிடுவோம். ஆத்தா எங்கும் கலந்தருள் வழங்கும் வாயுமைந்தனை போற்றிடுவோம். ஆத்தா எங்கும் கலந்தருள் வழங்கும் வாயுமைந்தனை போற்றிடுவோம். பஜனால் பகவான் அருளொளி பெற்ற ராமனேயனை போற்றிடுவோம். பஜனால் பகவான் அருளொளி பெற்ற ராமனேயனை போற்றிடுவோம். இசையா எங்கும் அருளொளி வழங்கும் பக்தனேயனை போற்றிடுவோம். இசையா எங்கும் அருளொளி வழங்கும் பக்தநேயனை போற்றிடுவோம் போற்றிடுவோம் போற்றிடுவோம். புகழ் தரும் நாதனை போற்றிடுவோம் போற்றிடுவோம் போற்றிடுவோம். புகழ் தரும் நாதனை போற்றிடுவோம். பலபீமா பலபீமா ஆஞ்சநேய பலபீமா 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 ஆஞ்சநேய பலபீமா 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 ஆஞ்சநேய பலபீமா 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 ஆஞ்சநேய பலபீமா ஹனுமந்தராய பலபீமா ஹனுமந்தராய பலபீமா ஹனுமந்தராய பலபீமா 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 ஆஞ்சநேய பலபீமா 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 ராமன் தூதா பலபீமா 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 ராமன் தூதா பலபீமா ராமா ரமண கோவிந்தா ஹரி கோவிந்தா.
எங்கெங்கு ரகுராமன் கீர்த்தனமோ அங்கெல்லாம் கரம் குவித்து மனமுருகி நீர் சொரிந்து ஆனந்தத்தில் மூழ்கி கேட்கும் பரிபூரண பன்முறை உன்னை பணிகின்றோ.
எங்கும் நிலை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்த யசோதா
யசோதா யசோதா.
யசோதா.
ஹனுமந்தா ஆஞ்சநேயா ரகுராமச்சந்திர கே தூதா ஹனுமந்தா ஆஞ்சநேயா. ஹனுமந்தா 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 ஆஞ்சநேயா. ஹனுமந்தா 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 ஆஞ்சநேயா. ஹே பவன புத்திர ஹனுமந்தா பலபீமா ஆஞ்சநேயா. ஹே பவன புத்திர ஹனுமந்தா பலபீமா.
பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் மாட்டாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலேலாய் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலேலாய் மாற்றார் உனக்கு வழிதொலைந்துன் வாசற்கண் மாற்றார் உனக்கு வழிதொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து அடிபணியுமா போலே ஆற்றாது வந்து அடிபணியுமா போலே போற்றியமந்தோ புகழ்ந்தேலோரெம்பாவாய் போற்றியமந்தோ புகழ்ந்தேலோரெம்பாவாய்.
ஆற்றாது வந்துன் அடிபணியும் மாப்போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சிற்றபேசா திருப்பள்ளி எழுச்சி முதலாம் பாசுரம்.
போற்றியென்பாள் முதலாகிய பொருளே போற்றியென்பாள் முதலாகிய பொருளே உலர்ந்தது பூங்கள கிணை துணை மலர் கொண்டு உலர்ந்தது பூங்கள கிணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் ஏற்றியன் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுவோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சிவ சிதம்பரம் நாம சம்பு குமாரா நமோ நமோ போக அந்தரி பாலா நமோ நமோ நாகபந்த மயூரா நமோ நமோ பரசூர கண்ட வினோதா நமோ நமோ கீத கிங்கிணி பாலா நமோ நமோ வீர சம்பிரம வீரா நமோ நமோ கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நமோ தூய அம்பல லீலா நமோ நமோ தேவசுந்தரி பாலா நமோ நமோ அருள்
தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு. செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, உண்மை தவிர்ப்பது நீரு, போத தருவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு. சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பறவை இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திருநீரே, திருநீரே.
வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய், அருள்வாய் கணபதியே வருவாய். மனம் மொழி மெய்யாலே தினம் உன்னை துதிக்க மங்கள இசை நாவினில் உதிக்க கணபதியே வருவாய், அருள்வாய் கணபதியே வருவாய். ஏழு சரணமும் ததும்பி பூத்தாட தரணியில் யாவரும்.
விநாயகா வெற்றிகள் வழங்கும் விநாயகா, விநாயகா விநாயகா வெற்றிகள் வழங்கும் விநாயகா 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 வேண்டிய வரம் தரும் விநாயகா. வாவா கணபதியே சரணம், வல்லவ கணபதியே சரணம், பாபா கணபதியே சரணம், வல்லவ கணபதியே சரணம், அருள் தரும் கணபதியே சரணம், அம்பிகை முதல் வடிவா சரணம், அருள் தரும் கணபதியே சரணம், அம்பிகை முதல் வடிவா சரணம் சரணம்.
பள்ளி கல்லூரி மாணவர் நண்பர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே.